Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து என்னன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது. கடக ராசியில வந்து, அதாவது கடக ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து சூரியன் இருக்காரு. ரெண்டு குடையவர் சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்காரு. அதாவது வருமானத்தை குடிக்கக்கூடிய சூரியன் வந்து லாபஸ்தானத்துல இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. உங்களுக்கு ஒன்பதுல சுக்கிரன் உச்சமா இருக்கு. இதெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாசம் உங்களுக்கு. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவா கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கு. ராகு கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாம் இடத்துல கேதுவும் ராகு அஷ்டமஸ்தானத்துலயும் இருக்குது. அதே மாதிரி சனி, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், இது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது. புதன் வந்து உங்களுக்கு வந்து மூணு பன்னெண்டு கூடிய புதன் வந்து ப பத்தாம் இடத்துல இருக்காரு. தொழில் ரீதியா நிறைய வந்து மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. மாற்றம் அப்படின்னாலுமே நீங்க தொழில் ரீதியா எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இதுவரைக்கும் எடுத்த முடிவுக்கும் இப்ப எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. பொதுவாகவே வந்து புதன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல வர்றது நல்லது, நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுவாரு. அதே மாதிரி தொழில் ரீதியா நிறைய விளம்பரங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னன்னா தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, தொ விரயம் பண்றது. அதாவது பன்னெண்டு கூடைய புதன் வந்து ப பத்துல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விரயம் அப்படிங்கிறது சுப விரயமா மாறும். அப்ப தொழிலுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா பண்ணலாம். தொழிலுக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி போய் பத்துல இருக்காரு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். தொழிலுக்காக இடம் மாற்றங்கள் உண்டு. ஏன்னா மூணு கூடையவர் அவர் பத்துல இருக்காரு. அப்போ ஒரு சேஞ்சஸ், நீங்க ப தொழிலையே சேஞ்ச் பண்றதோ அல்லது தொழிலை இடமாற்றம் பண்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் யாராவது ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது. நீங்க எக்ஸாம்ஸ் எழுதிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து ஒரு பெரிய நல்ல பொசிஷன்ல இல்லை உங்களுக்கு. இவ்வளோ நாளாக அஷ்டமத்து சனியோடைய வந்து கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ சனியோடைய கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது. ஆனாலும் இந்த ராகு கேதுன்னா ராகு வந்து அஷ்டமத்துல இருக்காரு. ராகு அஷ்டமத்துல இருக்க சனி மாதிரி ரொம்ப டார்ச்சர்லாம் கொடுக்க மாட்டாரு. ஆனாலும் அஷ்டமத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது ஒவ்வொரு முடிவுமே எப்படி நீங்க இவ்வளோ நாளா இருந்தீங்களோ அது மாதிரி ஒவ்வொன்றும் ரொம்ப நிறுத்தி நிதானமா எடுக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க. குடும்ப நபர்கள் வந்து அப்பப்போ உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கீங்கிறத புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்க. இவ்வளோ நாளா எப்படி பொறுமையா இருந்தீங்களோ அதே மாதிரியே பொறுமையா இருங்க. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, நிர்வாக திறமைங்கிறது பொதுவாகவே கடக ராசிக்கு இயல்பான ஒண்ணு.
ஆனா இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா இதை க முன்பை விட வந்து நல்ல நிர்வாக திறமை, ஒவ்வொரு முடிவுமே பாராட்டு பாராட்டுக்குரிய ஒரு முடிவாக தான் உங்களுக்கு இருக்கும். நல்ல அதாவது தொழிலை வந்து நிறைய அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நீங்க ஒர்க் பண்ணுவீங்க, அது சக்சஸும் ஆகும். வருமானங்கள்ல வரதுல வந்து சிறு சிறு தடைகள் இருக்கும். தடைகளும் தாமதங்களுக்கும் அப்புறம்தான் வருமானம் அப்படிங்கிறது வரும். பட் ஆனா என்னன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அல்லது ஒரு உபாசன தெய்வமோ எடுத்து நீங்க பண்ணும்போது இந்த தடை தாமதத்தெல்லாம் பிரேக் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த மாதிரி பலன்களை கட்டாயம் கொடுக்கும். பொதுவா ஒரு தெய்வத்தை நீங்க முறையா வழிபாடு பண்றீங்க இல்ல உபாசனை பண்றீங்க அப்படின்னா நமக்கு கஷ்டமான காலங்கள்ல அது வந்து பேர் உதவியா இருக்கும். நம்ம உழைப்புக்கு நம்ம தர்மத்துக்கு உட்பட்டு எல்லா நன்மைகளும் கட்டாயம் நமக்கு நடக்குங்க. அதுதான் தெய்வத்துடைய சக்திங்கிறது. நம்ம தெய்வத்தை மட்டும் கும்பிட்டுட்டே இருந்தா அது கொடுத்துறாது. நம்மளும் நிறைய முயற்சிகளை போடணும். நமக்கு ஜாதகத்துல எவ்வளோ பெரிய யோகங்கள் இருந்தாலுமே நம்ம என்ன முயற்சிக்கிறோமோ அந்த முயற்சிகளுக்கு மட்டும்தான் கிரகங்கள் பலாபலன்களை கொடுக்கும். கிரகம் எப்பவுமே நன்மையை மட்டும் செய்யாது, அதே மாதிரி தீமையை மட்டுமே செஞ்சுட்டு இருக்காது. பொதுவாகவே நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பெரிய லெவல்ல பயமுறுத்தி விடுறாங்க. சனி அதாவது நம்ம என்ன தப்பு செய்யறோமோ அந்த தப்புக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட்டை கொடுத்துரும். ஆனா அதுக்கு நல்லதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்களும் கிடைச்சிரும். ஸோ நம்மளுடைய செயல்பாடுகள் தான் கிரகங்கள் தீர்மானிக்குதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நல்ல புரிதல் வேணுங்க. நமக்கு ஒரு நல்ல புரிதல் இருந்துட்டாலே நம்ம லைஃப்ல ரொம்ப சக்சஸ் ஆயிருவோம். ஏன் அப்படின்னா நம்ம பொதுவாக அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, குரு வந்து அஷ்டம குரு, இந்த மாதிரி விஷயங்களையே தான் அதிகமாக மிகைப்படுத்திக்கிறோம். பட் நம்மளோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. என்ன இல்லையோ அதை நினைச்சு மட்டும் வருத்தப்படுறது வந்து மனிதனோட இயல்பா மாறிடுச்சு. ஸோ நமக்கு நிறைய என்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அந்த விஷயங்களை நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா நமக்கு இல்லாத விஷயத்தை பத்தி கவலைகள் நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நம்ம கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. ஸோ அதனால புத்திசாலித்தனமா உழைங்க, புத்திசாலித்தனமா முடிவெடுங்க. இயற்கையா எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமா மாறிடும். உங்களுக்கு லைஃப்ல கஷ்டமே இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா பொதுவாகவே கடக ராசிக்காரங்க நிறைய ஹெல்பிங் மைண்ட் இருக்கும், நிர்வாக திறமையும் நல்லா இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு வராது. ஆனா கடகராசிக்கு இயல்பா வரும். ஃபேமிலிக்காக நிறைய டெடிகேட்டடா இருப்பீங்க. பொதுவாகவே கஷ்டப்பட்டு முன்னேறினவங்களா தான் நிறைய பேர் கடக ராசிக்காரங்க இருப்பாங்க. கடக ராசிக்காரங்களும் இருப்பாங்க. கடக ராசியில யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுடைய அம்மாக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்களா இருப்பாங்க. இது கரெக்டா இருக்கா நீங்க செக் பண்ணிக்கோங்க. பொதுவான பலன்களை தான் நான் இப்ப சொல்றேன். எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா அஷ்டமத்துல ஒரு கிரகம் இருக்கு, அதை நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா இது எதுக்காக சொல்றேன்னா இந்த மாசம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. நல்ல பொசிஷன்ல சில கிரகங்கள்லாம் இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு நாலு குடைவர் தான், அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இதெல்லாம் நான் ஒன்பதாம் இடத்துல உச்சமா இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள். அதே மாதிரி புதனும் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. சூரியன் பதினொன்னுல இருக்காரு. அதாவது சூரியன் வந்து பொதுவாவே பதினொன்னுல இருந்தா கோடி தோஷ நிவர்த்தி. அந்த சூரியன் பதினொன்னுல வர காலகட்டங்கள்ல வந்து அஷ்டமத்து சனி வேலை செய்யாது, அஷ்டம ராகு வேலை செய்யாது, அஷ்டம குரு வேலை செய்யாது. ஏன்னா நவகிரகங்களுக்கெல்லாம் ராஜாவே சூரியன் தான். சூ சூரியன் அப்படிங்கிறது, அதாவது ஒளி கிரகம்ங்கிறது ரெண்டு, ஒன்று சூரியனு, இன்னொன்று சந்திரன். ஸோ ரெண்டு கிரகங்களுமே வந்து ஒளி கிரகங்கள். அது ரெண்டுமே வந்து பதினொன்னுல இருக்க காலகட்டங்கள் வந்து சர்வ தோஷமும், அதாவது கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதம் வந்து சூரியன் பதினொன்னுல இருக்கனால அது ரொம்ப ரொம்ப நல்ல மாசமா இருக்குது. இது வந்து ரொம்ப நல்ல மாசமா இருக்கு. கரெக்டா நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நிரந்தரமான லாபமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன விஷயங்கள்லாம் விரும்புறீங்களோ அதெல்லாம் தர்மத்துக்கு உட்பட்டு கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக பலிக்கும், அதுல வெற்றியும் இருக்கும். காரிய தடைகள், வருமானத்துல தடை அப்படின்னா விநாயகருக்கு வெள்ளை இருக்குல்ல தீபம் போடுங்க. கட்டாயம் அது வந்து உங்களுக்கு இந்த தடை தாமதங்களை நீக்கி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த காரிய தடையெல்லாம் மாறி காரிய சித்தியா மாறும். முக்கியமா சித்தி விநாயகர் கோவில் பக்கத்துல இருக்கு. நீங்க எதுவுமே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி செய்ய வேண்டாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ அல்லது நீங்க வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தானத்திலேயோ தொழில் ஸ்தானத்திலேயோ பக்கத்துல கோவில் இருக்கு. விநாயகர் கோவில் எல்லா பக்கமுமே இருக்கும். அங்க போயிட்டு ஒரு ரெண்டு தீபம் போடுங்க. தேங்காய் எண்ணெயிலே போடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தேங்காய் எண்ணெய் என்னங்க சமைக்கிறதுக்கு தடவுறதுக்கு, ஹேர்ல தடவுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்னு. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. ஸோ அதனால வந்து பியூரான, அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில வெள்ளருக்கு திரி வாங்கி அதில் போடுங்க. எவ்வளோ பெரிய காரிய தடையா இருந்தாலும் சரி காரிய சித்தி ஆகும். வராத பணம்லாம் வரணும் அப்படின்னா இந்த விளக்கை போட்டுட்டு ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் வந்துடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குடும்பஸ்தானத்துல நீங்க நினைச்ச மாதிரி வந்து ஒரு ஆதரவு கிடைக்காது. ஆனாலும் காலங்கள் மாறும்போது எல்லாமே உங்களுக்கு நன்மையா இருக்கும். மன கஷ்டங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. நீங்க உங்களுடைய முயற்சியை பண்ணிட்டே இருங்க, கட்டாயம் ஒரு வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இது ஏற்ற காலமாக தான் இருக்குது. உங்களுக்கு உயர்கல்வியில போகும்போது அது இன்னும் ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு காலேஜ் படிக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க அப்படின்னா ஒரு வேலை கிடைச்சிரும். கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றவங்கள கட்டாயம் ட்ரை பண்ணலாம். நிறைய பேத்துக்கு பேங்கிங்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது, அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டானது இந்த மாதிரி இருக்கு கட்டாயம். ஏன்னா புதன் பத்துல இருக்குது. அப்போ வந்து பேங்க் சம்மந்தப்பட்டது, டீச்சிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டெல்லாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கிடைச்சிரும் உங்களுக்கு. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வந்து உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள், ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்கும். பட் ஆனால் அடுத்த மாதம் அது மாறிடும், கவலைப்படாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கு இந்த மாதம். பதினொன்னுல சூரியன் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் லாபமான மாதமாக தான் இது இருக்குது. ப உங்களுடைய ராசியில வந்து செவ்வாய் இருக்கு. எப்பவுமே டென்ஷன் ஆகாம கோவப்படாம நிறுத்தி நிதானமா பேசுங்க. அதாவது மக்கள் வந்து உங்களை வந்து மக்களோ அல்லது மீடியாக்களோ அல்லது சோசியல் மீடியாக்களோ உங்களை தூண்டி விடுறதுக்காக மட்டும்தான் எல்லாமே நடக்கும்.
விழிப்புணர்வோடு இருந்து பொறுமையாக, உங்கள் மேலே தப்பே இல்லை, ஆப்போசிட்டில் தப்பு இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு, ஏன்னா கடகராசிக்கு இயல்பே வந்து அரசியலை ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை சக்தியெல்லாம் கடகராசியில் ஒரு கிரகம் இருந்தாலே அவங்களுக்கு ஆளுமை சக்தி இருக்குன்னு அர்த்தம், நிர்வாக திறமை இருக்குன்னு அர்த்தம். மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர், எக்ஸ் அதாவது முன்னாள் முதலமைச்சருக்கு கடகராசி தான், கடக லக்னம் தான் அவர். அந்த புனர்பூசத்துல தான் அவரோட லக்னமே இருக்கு. அவரை வந்து பத்திரிகைக்காரங்களை எவ்வளோ கேட்டாலும் சரிங்க, சாணக்கியத்தனமாக பதில் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஸோ அதனால கடகராசி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான மாசமாக தான் இருக்குது. பொதுவாகவே கடகராசிக்கு இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.